ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ayyanar Thunai serial new promo என்னென்னு பார்க்கலாம். சேரன் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது குளிச்சுட்டு வரும்போது பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. அது ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்குது. வெளியே வந்த உடனே சேரில் உட்காந்துக்கிட்டு ரொம்பவே வலியால் துடிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நிலா, அதுக்கப்புறம் சேரன், சோழன், பல்லவன் இவங்க எல்லாருமே ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அண்ணா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஒன்றும் இல்லைடா, கால் தவறி கீழே விழுந்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேயே எல்லாரும் தைலம் தேய்ச்சி விடுறாங்க. அதுக்கப்புறம் நல்லாவே பிடிச்சி விடுறாங்க. அப்போவும் வலி செட் ஆகாமல் ரொம்பவே தவிச்சு போய் இருக்காங்க. அதே வலியோட கன்ஸ்ட்ரக்ஷன் இடத்துக்கு வேலைக்காக போகிறாங்க. போன இடத்துல பார்த்தோம்னா சேரனை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு என்னாச்சு, ரொம்ப முடியாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மாதிரி கீழே விழுந்துட்டேன் அப்படின்றாங்க. அவங்களும் காலை நல்லா பிடிச்சி விடுறாங்க, தேய்ச்சி விடுறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனேயே சேரன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே அவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக இப்போ நீ அழுந்துட்டு இருக்க? இல்லை, நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே சேரன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எனக்காகவும் ஒருத்தர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.